இந்த ஜனாதிபதி விசேட விசாரணை ஆணைக்குழுவின் செயலாளர் ஒருங்கிணைப்பாளராக ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் கே என் எம் குமாரசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். அதன் உறுப்பினர்களாக ஓய்வு பெற்ற கணக்காய்வாளர் நாயகம் எச் எம் காமினி விஜயசிங்க, ஓய்வு பெற்ற மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகம் ஞானசிறி சேனாநாயக்க, தேசிய சேமிப்பு வங்கியின் தலைவர் துஷாந்த பஸ்நாயக்க, சட்டத்தரணி தொன் சமிந்த ஜே அத்துக்கோரல, அரச தொழில் முயற்சிகள் திணைக்களத்தின் மேலதிக பணிப்பாளர் நாயகம் N A H K Wijeratne ஆகியோர் பணியாற்றுகின்றனர். குழுவின் உறுப்பினர்களை சந்தித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் லிமிடெட் நிறுவனம் மற்றும் வரையறுக்கப்பட்ட விமான நிலையங்கள் மற்றும் விமான சேவைகள் இலங்கை தனியார் நிறுவனம் என்பனவற்றில் இடம்பெற்றுள்ள முறைகேடுகள் குறித்து முறையான விசாரணை நடைபெறாததால் இந்த நிறுவனங்கள் பாரியளவில் செயலிழந்துள்ளதாக சுட்டிக்காட்டினார். இந்த சம்பவங்கள் தொடர்பாக முன்வைக்கப்பட்ட அனைத்து விடயங்களையும் ஆராய்ந்து துரிதமாக விசாரணைகளை நடத்தவும் எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க தேவையான வழிகாட்டுதல்கள் அடங்கிய அறிக்கையொன்றினை சமர்ப்பிக்கவும் ஜனாதிபதி குழுவுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.